கரூர்ல நடந்த இந்த மீளா துயர சம்பவத்துக்கு அப்புறம் விக்டிம்ஸோட தவெக தலைவரும் தவெக நண்பர்களும் அவங்களோட நின்றுட்டு இருக்கிற இந்த டைம்ல ஒரு டிஃபரெண்ட் டைப் ஆஃப் பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு. அது பேர் தான் Cadaver politics. நேத்துக்கு நைட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பர்டிகுலர் போஸ்டர் தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒட்டப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்களை அரெஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் அஜெண்டாவோட அந்த போஸ்டரை எல்லா இடத்துலயும் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டருக்குள்ளால ஒரு சின்ன பாலிடிக்ஸ் இருக்கு. அதுக்குள்ளால போய் இறங்கி விசாரிக்கிறப்ப அந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்றது இருக்கு. ஆனா அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த சங்கத்தோட தலைவர் வந்து ஒரு அறிக்கையும் வெளியிடுறாரு, இந்த போஸ்டருக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. அதுக்கு முந்தின நாளே பாத்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய வீட்டை சுத்தி இந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம் சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனா அதுல இருந்தவங்களும் திமுக காரங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க நம்மளுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஆனா இந்த ஒரு நிலைமையில இப்படி ஒரு போஸ்டர் தமிழ்நாடு ஃபுல்லா, அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்துல குளச்சல் தொகுதியில கூட ஒட்டியிருக்காங்க. ஸோ எக்ஸ்டென்சிவா தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டணும்னு ஒரு நெட்வொர்க்கை வச்சு பண்ணது மாதிரி இருக்கு ஆக்சுவலா. ஸோ எக்ஸ்டென்சிவா தமிழ்நாடு ஃபுல்லா இது ஒட்டப்பட்டிருக்குன்னா இந்த தமிழ்நாடு மாணவர் சங்கத்தால முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. இது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோட இன்னொருத்தரோட பேரை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு Cadaver politics தேவையா? ஏன் அவங்க கட்சி பேரையோ இல்ல அவங்களோட பேரையோ இல்ல ஒரு கான்டாக்ட் நம்பரையோ போட்டு ஏன் அவங்களால பண்ண முடியல? ஸோ இதுலதான் ஒரு இமோஷனலா நிறைய பேரை அட்டாக் பண்ணணும், இமோஷனலா மக்களுக்கு நடுவுல பிரச்சனையை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. இந்த மாணவர் சங்கத்தோட தலைவரை நாங்க கான்டாக்ட் பண்ணோம். இப்ப அவரு இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இதை நீங்க பிளீஸ் வந்து உங்க தலைமைட்டையும் சொல்லுங்க, வெளி உலகத்துக்கும் சொல்லுங்கன்னு சொன்ன அந்த ஆடியோ ரெக்கார்டிங் இந்த வீடியோல நான் அட்டாச் பண்றேன். சோ இவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்புல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணுன்றது இல்லாம அந்த மக்களோட நிக்கணும், அந்த விக்டிம்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையோட செயல்படுறது தான் ரியல் பாலிடிக்ஸ். இந்த இடத்துல ஒரு Cadaver politics பண்றதை டெஃபினட்டா யாருமே விருப்பப்பட மாட்டாங்க. அதை பண்ற எந்த கட்சியா இருந்தாலும் அதை நான் கண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம சோ இந்த மாதிரி ஒரு டஃப் டைம்ல தளபதியோட தொண்டர்கள் நாங்க எல்லாருமே தளபதியோட தான் இருப்போம். அந்த பர்டிகுலர் விக்டிம்ஸோடையும் கண்டிப்பா இருப்போம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். வணக்கம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார் அன்வர் பாஷா.
ஆ சொல்லுங்கள் சார். நீங்கள்?
சார் நான் குளச்சல் நகர தவெக.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார் ஒரு போஸ்டர் நம்ம மாவட்டம் ஃபுல்லாக, சாரி மாநிலம் ஃபுல்லாக கடந்து இதாகிட்டு இருக்கு. அதில் உங்கள் பேர் தான் போட்டிருக்காங்க.
ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
அதுக்கு உண்மை நிலைப்பாடு என்ன?
சார் அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து மாணவர் சங்கம்னு சொல்லிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் தான். ஆ ஆ
இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை sir.
ஆ okay okay okay. இல்லை உங்கள் அறிக்கை வந்துச்சு.
ஆ
ஏன்னா நாங்கள் அந்த போஸ்டரில் பார்க்கும்போது தமிழ்நாடு மாணவர் சங்கம்னு போட்டிருந்து, ஆனால் அதில் எந்த கான்டாக்ட் நம்பரும் அதில் இல்லை.
ஆ ஆ ஆ அதான் சார், நாங்கள் அதான் நாங்கள் சுற்றறிக்கையும் பத்திரிக்கை செய்திக்குமே நாங்கள் இன்றைக்கி ஒரு சுற்றறிக்கை ரிலீஸ் பண்ணினோம்.
அப்போ ஒரு
அந்த தமிழ்நாடு மாணவர் சங்கம்னு யார் ஒட்டினாங்கன்னு தெரில. அந்த ஒட்டப்பட்ட நோட்டீஸ்க்கும் தமிழ்நாடு மாணவர் சங்கத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை இல்லை சார், கிடையாது.